உலக வரலாற்றில் பெண்கள் பல்வேறு சாதனைகள் புரிந்து புரட்சியையும் புதுமையையும் நம்பிக்கையையும் மானுடத்தில் விதைத்துள்ளனர். திருச்சபை வரலாற்றிலோ பெண்கள் புனிதத்துவத்தை வாழ்ந்து திருச்சபைக்கு மாண்பையும் மகிமையையும் வளர்த்துள்ளனர்.
இன்றும் சில மனிதர்கள் தங்கள் வாழ்வால் உலகையே ஒளிர செய்கிறார்கள். அவர்களின் அன்பு, தியாகம், கருணை தலைமுறைகள் கடந்து மனித மனங்களை தொடுகிறது. அவ்வகையில் புதிய புனித பட்டத்தில் இணைந்துள்ள நமது அருட்சகோதரி மரிய த்ரோங்காத்தி அவர்கள் சலேசிய சகோதரிகள் சபையில் இரண்டாவது புனிதர், ஈக்வதோர் நாட்டின் நான்காவது புனிதராக கருதப்படுகின்றார். யார் இந்த மரிய த்ரோங்காத்தி?
யார் இந்த மரிய துரோங்காத்தி?
ஈக்வதோர் மக்களுக்கு இவர் ஓர் அன்பின் அன்னை, மாத்ரே சித்தா.
சுகார் என மக்களுக்கு தொடர்ந்து இறை இயேசுவின் அன்பை உணர்த்திய கருணைமிகு செவிலியர்.
உடல் நலம் காக்கும் அன்பின் தாய். பல ஆயிரம் மைல்கள் நடந்தே சென்று குடும்பங்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாத்து மருத்துவம் செய்த இரக்கத்தின் அன்னை.
இயேசுவின் நற்செய்தியை அறிவித்த அன்பின் சீடத்தி.
சுகாரின குழுக்களுக்கிடையே உதித்த சமாதானத்தின் தூதுவர்.
அமேசான் மண்ணில் அடர்ந்த காடுகளில் அருளையும் அன்பையும் அமைதியையும் விதைத்த சலேசிய அருட்சகோதரி.
சலேசிய ஆன்மீகத்தின் அடிநாதமான இறை நம்பிக்கை, தியாகம், மகிழ்ச்சி, நன்மைத்தனம் ஆகிய குணங்களை அடற்காடுகளில் வாழ்ந்த பழங்குடி வாசிகளுக்கு இறை ஒளியினை ஏந்தி அவர்கள் வாழ்வில் விளக்குகளை ஒளிரவிட்ட விவேகமான அருட்கன்னியர்தான் புனித மரிய த்ரோங்காத்தி. மரிய த்ரோங்காத்தி இத்தாலியில் பிரேஷியா மாநிலத்தில் கொர்த்தேனோ கோல்கி என்ற இடத்தில் பிப்ரவரி மாதம் 16ஆம் நாள் 1883ஆம் ஆண்டு பிறந்தார்.
இத்தாலி நாட்டின் எழில் கொஞ்சும் இயற்கை சூழலில் மலை அடிவாரத்தில் ஆர்ப்பாட்டமில்லாத அமைதியான வாழ்வில் இறைவனின் அற்புத குரலினை சலேசிய புல்லட்டின் என்ற இதழை வாசித்து அறிந்து கொண்டவர்.
சில ஆண்டுகள் துறவற வாழ்வில் தன்னை இணைத்து கொள்ள பெற்றோருக்காகவும் பங்கு குருவின் அனுமதிக்காக காத்திருந்தவர். 1908ஆம் ஆண்டு முதல் துறவற வார்த்தைப்பாட்டை சலேசிய சபையில் மேற்கொண்டார். 1915ஆம் ஆண்டில் செஞ்சிலுவை சங்கம் வழங்கிய செவிலியர் பயிற்சியை மேற்கொண்டு முதல் உலகப் போரில் இராணுவ வீரர்களை காப்பாற்றுவதற்கான மருத்துவ பணியில் ஈடுபட்டார்.
1915ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் நாள் இத்தாலியில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கிலிருந்து இவர் காப்பாற்றப்பட்டார்.
அன்றே அன்னை மரியாளிடம் வாழ்நாள் முழுவதும் மறைப்போதக பணியில் ஈடுபடுவேன் என்று உறுதியளித்தார். ஈக்வதார் பழங்குடி மக்களிடையே அவர் ஏற்றுக்கொண்ட மறைப்போதக பணியில் அவர் எதிர்கொண்ட சவால்கள் ஏராளம்.
அடர்ந்த காடுகள், காட்டாறுகள், முன்பின் தெரியாத பழங்குடி மக்களின் வாழ்க்கை முறை, மொழி, பண்பாடு, பெரிய வசதிகளும் இல்லாத வாழ்க்கை. இறை இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டு சுகார் இன மக்களுக்காக ஈக்வதோரில் பெரும் பணி புரிந்தார் அன்னை மரிய த்ரோங்காத்தி. அனைத்தும் புதுமையாகவும் சவால் நிறைந்ததாக இருப்பினும் நற்செய்தியின் மதிப்பீடுகளின்படி அவர் அம்மக்களை செவ்வனே வழிநடத்தினார்.
ஒரு நாள் இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே போர் வெடித்தது. ஒரு பழங்குடி தலைவரின் மகளுக்கு குண்டு பாய்ந்தது. அவளை காப்பாற்றவிட்டால் சலேசிய சகோதரிகளை கொன்று விடுவோம் என சவால். மரிய துரோங்காத்தி எந்த மருத்துவ வசதியும் இல்லாமல் அன்னை மரியாளின் துணையோடு அந்த மகளின் உயிரை காப்பாற்றினார். அந்த நொடியிலிருந்து அங்குள்ள மக்கள் அனைவரும் அவரை மாதரே சித்தா, சிற்றன்னையே என்று அன்புடன் அழைக்கத் தொடங்கினர்.
47 ஆண்டுகள் அமேசான் காடுகளில் ஒரு சலேசிய சகோதரியாக,
செவிலியராக,
மருத்துவராக,
அறுவை சிகிச்சை நிபுணராக,
அமைதி காப்பாளராக,
குடும்பங்களின் நற்பணியாளராக,
எல்லாவற்றிற்கும் மேலாக சுகாரின மக்களுக்கு
அன்பின் தாயாக, இன்னொரு இயேசுவாக வாழ்ந்தார். 1953ஆம் ஆண்டு சுகார் என மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை மையத்தை கட்டினார். சுகார் மக்களின் வாழ்வை மேம்படுத்த 1961ஆம் ஆண்டு இம்மக்களுக்கு உரிமை பாதுகாப்பு மையத்தை ஏற்படுத்தி பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்தார். 1962ஆம் ஆண்டு செவிலியர் பயிற்சியை இளம் பெண்களுக்கு வழங்கி அவர்களின் நோயற்ற வாழ்வுக்காக தொடர்ந்து பாடுபட்டார். அமேசான் காடுகளில் இவரின் புகழ் சுகாரின மக்களிடையே தொடர்ந்து மணம் பரப்புகின்றது. அமேசான் மண்ணின் மடியிலே அவர் உடல் மறைந்தாலும் அவரது பணி வாழ்வும் அருளும் அங்கு என்றும் தங்கியுள்ளது.
காலம் கடந்தும் இன்றும் சுகாரில் அதிசயங்கள் தொடர்கின்றன. 2015 சுகார் இனத்தை சேர்ந்த ஜூவா என்ற விவசாயி வேலை செய்து கொண்டிருந்த பொழுது இயந்திரம் மோதி அவருடைய தலையில் மிக பெரிய கல் விழுந்து பெரும் விபத்தில் உயிரிழக்கப் போகும் நிலையில் அவரது குடும்பம் அருளாளர் மரிய த்ரொங்காத்தியிடம் ஜெபித்தனர்.
அந்த இரவில் மரிய துரங்காத்தி அவரின் கனவில் தோன்றி, நீ குணமடைவாய் என்று சொன்னார். அது நடந்தது. மருத்துவர்களால் இயலாததை அன்னையின் அருளால் அதிசயமாக இந்த குணமளிப்பு பெறப்பட்டது. இந்த அதிசயம் திருச்சபைக்கு புனிதத்துவத்தின் அடையாளமானது. 2008 மரிய துரங்காத்தி வணக்கத்திற்குரியவராகவும் 2012 அருளாளராகவும் அறிவிக்கப்பட்டார். இப்போது 2025 ஆண்டு அக்டோபர் 19 அன்னை மரிய துரங்காத்தி புனிதர் பட்டம் பெற்றார்.
இன்று அவர் நினைவு நம் இதயங்களை தொட்டழைக்கிறது. அமேசான் காடுகளின் தாயாகவும் அமைதியின் காவலராகவும் நம்பிக்கையின் விளக்காகவும் வாழ்ந்த மரிய த்ரோங்காத்தி அவர்கள் சொன்னது போலவே, அன்பு ஒன்றேதான் சுகமளிக்கும் அருமருந்து.
அவரின் வாழ்வு இயேசுவின் அன்பை வாழ்ந்து காட்டிய ஒரு நற்செய்தி.
அன்னை மரிய த்ரோங்காத்தி சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தின் பாதுகாவலி.
அமேசான் காடுகளில் வாழ்வோரின் காவல் சம்மனசு, அதிசயங்களை பெற்றுத்தந்த அருளின் ஊற்று. புனித மரிய துரங்காத்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மரிய துரங்காத்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மரிய துரங்காத்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.